வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நாட்டில் நடக்கிற பல கஷ்டமான விஷயங்களையெல்லாம் பற்றி வருத்தப்பட்டு இது அப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம சொல்கிற அதே நேரத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கும்போது அதை பற்றி ரொம்ப உற்சாகமாகவும் பேசணும். நல்ல விஷயங்கள் வந்து நமக்கு வந்து ஆறுதலை மட்டுமல்ல, நம்பிக்கையும் கொடுக்கும். அழிவுகள் எவ்வளோ தூரத்துக்கு இருந்தாலும் ஆக்கம் வந்து அதை எல்லாத்தையும் மிஞ்சி போகிற ஒரு வலிமை உண்டு. அது ஒரு சின்ன கவிதை கூட சொல்லுவாங்க, அழிவின்றி பெருகினாலும் அழிவுகள் தாம் அயர்வில்லா ஆக்கத்தை ஏது செய்யும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுதான் உண்மை. இப்போ அதுதான் உண்மை. இப்போ நேத்து நடந்த cricket match, ICC women's cup cricket மேட்ச்ல வந்து நம்முடைய இந்தியன் டீம் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இது மகத்தான வெற்றி, குறிப்பிடத்தக்க வெற்றி அப்படின்னு நினைக்கிறேன். எப்படி 1980s வந்து கபில் டீம் வந்து வேர்ல்டு கப்பை முதல்ல ஜெயிச்சாங்களே, அந்நேரம் கிடைச்ச அந்த மகிழ்ச்சி. அந்நேரம் வந்து இதுல எல்லாம் என்ன எழுதியிருந்தாங்கன்னா, கபில் அண்ட் his devils அப்படின்னு சொல்லி தலைப்பு போட்டு நம்ம டீம் ஜெயிச்சு அதை பற்றி ரொம்ப உற்சாகமாக எழுதியிருந்தாங்க. அந்நேரம் 60 ஓவர் இந்த ஒன் டே இன்டர்நேஷனல் வந்து வெஸ்ட் இண்டீஸ் வந்து they were the epitome of arrogance. அதாவது நிச்சயமா ஜெயிச்சிருவோம், அது ரொம்ப வீக்கான ஒரு டீம் அப்படின்னு இந்தியாவை பற்றி நினைச்சாங்க. அந்நேரம் விவ் ரிச்சர்ட்ஸ் வந்து கிங் ஆஃப் கிரிக்கெட்னு சொல்லுவாங்க. அந்த விவ் வந்து ஒரு பால் அடிச்சார். அது பால் மேலே உயரத்துல போய் லீவ் it அப்படின்னு சத்தம் போட்டு எங்கேயோ இருந்து ஓடி வந்து கபில் வந்து அந்த பாலை வந்து கேட்ச் பண்ணாரு. அந்த பால் அவர் அடிச்சதை பத்தி கிரிக்கெட் கமெண்டேட்டர் வந்து என்ன சொன்னாரு, Viv had no right to hit that ball அப்படின்னு. அந்த பாலை தொட்டிருக்கவே கூடாது தேவையில்லாம. அப்போ அந்த அளவுக்கு அவங்க வந்து தங்கள் மேல வந்து ஓவர் கான்ஃபிடென்ட், செல்ஃப் கான்ஃபிடென்ஸுக்கும் ஓவர் கான்ஃபிடென்ஸுக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்கு. அவங்க ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருந்தாங்க. And ultimately they got wiped out. அது நமக்கு கொடுத்த தன்னம்பிக்கை வந்து அபரிதமான தன்னம்பிக்கை. அந்நேரம் பல காரியங்கள்னால இது ரொம்ப முக்கியம். ஏன்னா கபில் வந்து நம்ம தமிழ்நாட்டு பாஷையில் சொல்றதுன்னா காட்டான், பட்டி காட்டான். அப்போ கிரிக்கெட்டுங்கிறது வந்து ஜென்டில்மென்ஸ் கேம்ங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அப்பர் பிராக்கெட்டுடைய கேம் தானா, சிட்டிஸுடைய கேம் தானா அப்படிங்கிறதெல்லாம் மாற்றி புரட்டி போட்டது அந்த வெற்றி. அதனால ஏற்பட்ட உற்சாகத்தினால தொடர்ந்து அணிக்கு வந்து நல்ல திறமையான வீரர்கள் வர ஆரம்பிச்சாங்க. நம்ம தொடர்ந்து வந்து வேர்ல்டு கப்பை ஜெயிக்கிறதுங்கிறது வந்து தோனி அதே மாதிரி வந்து தோனி பீட்டர் ஜெயிச்ச போது அதுதான். இதெல்லாம் வந்து எதை காட்டுச்சுன்னா நம்மால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை முதல்ல நமக்கு வேணும். அதே மாதிரி தான் அந்த தோனியுடைய இவங்கெல்லாம் வந்து பிலோ 19 பொடியன்ஸ் எல்லாம் போய் ஒரு தடவை வந்து வேர்ல்டு கப்பை தட்டிட்டு வந்துட்டாங்க T20ல. யாருமே எதிர்பார்க்கல அந்நேரம். யுவராஜ் வந்து அந்நேரம் ஒரு ஓவரில் வந்து 6 பால் வந்து சிக்ஸர் அடிச்சார். சின்ன சின்ன பசங்களா இருந்துக்கிட்டு செய்ய முடியாத ஒரு காரியத்தை செஞ்சுட்டு ரொம்ப சந்தோஷமா வந்தாங்க. அதுக்கப்புறம் பிடிச்சது அந்த T20 fever, அது ஓயவே இல்லை.
அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து நம்முடைய பெண்கள் வந்து இந்த இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் காம்படிஷனில் வந்து 2025 கப்பை வந்து வாங்கியிருக்காங்கிறது ரொம்ப விசேஷமான. ஏன்னா பல மற்ற நாடுகளில் வந்து ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து மாதிரியான நாடுகளில் வந்து அந்த ஊரில் உள்ள பெண்கள் டீம் வந்து அடுத்த நாட்டுடைய பெண்கள் டீம் கூட போரிட்டு வெற்றி பெறணும். ஆனால் நம்ம நாட்டில் உள்ள பெண்கள் டீம் வந்து நம்ம நாட்டுடைய ஆண்கள் கூடயே போராடி வெற்றி பெறணும். அந்த மேல் சாவனிஸ்டிக் டெண்டன்சி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக உள்ள நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. பொதுவாக Asian countries, African countries, South American countries இங்கெல்லாம் வந்து இன்னும் அந்த இது வந்து மேல் சாவினிசம் ரொம்ப அதிகம்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு ரொம்ப பெரிய உதாரணம் என்னன்னா, இந்த தரம் செமிஃபைனல்ஸ்ல வந்து 338 ரன் எடுத்திருந்தாங்க ஆஸ்திரேலியா 50 ஓவரில். 6 ஆவரேஜுக்கு மேலே, 1 ரன் பெர் பால் அப்படிங்கிற ஆவரேஜுக்கு மேலே அவங்க வந்து எடுத்திருந்தாங்க. இந்த 338 மீறி கடைசியில் நம்ம 342 வந்து நம்ம எடுக்க முடிஞ்சதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் இந்த ஜெமிமா ரோட்ரிக்ஸ் அப்படிங்கிற நம்முடைய வீராங்கனை. இந்த பொண்ணு வந்து 134 பால்ல வந்து 127 ரன் எடுத்து கடைசி வரைக்கும் நின்று நம்ம டீமை வந்து கரையேற்றுனாங்க. இதுல என்ன அதிசயம்னு சொல்லி கேட்குறீங்களா? முதல்ல ஜெமிமா வந்து டீம்லேயே இல்லை. அவங்கள ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி தான் டீம்ல சேர்த்தாங்க. அந்த கஷ்டப்பட்டு போராடினவங்களுக்கு நம்ம தலை வணங்கணும். ஏன்னா திறமைக்கு மதிப்பளிக்க வேண்டும் சொல்லி அவங்க நினைச்சாங்க அப்படிங்கிறனால இது நடந்தது அப்படிங்கிறனால நம்ம வந்து தலை வணங்கணும். அதே மாதிரி ஃபைனல்ஸ்ல வந்து ஷெஃபாலி வந்து ஆடின ஆட்டம் அற்புதமான ஆட்டம். 78 பால்ல வந்து 87 ரன்னு, அதோட 2 விக்கெட்டும் வந்து எடுத்தாங்க. இப்போ இந்த வெற்றி எதனால வந்து முக்கியமான வெற்றியா நான் பார்க்குறேன்னா, நம்முடைய இந்தியன் டீம் ஒருத்தவங்க வந்து இன்டர்நேஷனல்ல வந்து எத்தனையோ ஜெயிச்சிருக்காங்க ஆண்கள் வந்து, பெண்கள் வந்து ஐசிசி டீம் வந்து ஃபர்ஸ்ட் டைம். இதுக்கு முன்னாடி நியூசிலாந்து, வெஸ்ட் இண்டீஸ், இவங்க இங்கிலாந்து, இவங்க 3 பேரும் ஜெயிச்சிருக்காங்க. இந்த தடவை இவங்க ஜெயிச்சது எல்லாமே வந்து பெரிய பெரிய டீம் எடுத்து ஜெயிச்சாங்க. இப்போ ஆஸ்திரேலியா வைத்து 338 ரன் அவங்க எடுத்ததுக்கு அவங்க ஜெயிச்சிருக்காங்கன்னா, அதுக்கு முன்னாடி இவங்க விளையாண்டது வந்து ரொம்ப டஃபஸ்ட் டீம்ஸ். ஒருவேளை நம்மளை பற்றி அவங்க அண்டர் ஸ்கோர் பண்ணியிருந்திருக்கலாம், இந்தியன்ஸை பற்றி, இந்தியன் விமனை பற்றி அண்டர் ஸ்கோர் பண்ணியிருந்திருக்கலாம். அன்னைக்கு கபில் தேவை பற்றி பண்ண மாதிரியே இனிமே பண்ண மாட்டாங்க. இனிமேல் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பாங்க. ஆனால் நம்மளும் நம்முடைய திறமையில இன்னும் அதிகமாக வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்முடைய பெண்கள் டீம் வந்து உஷாராக இருக்கணும். இந்த வெற்றி வந்து ஒரு டீம்ஸ் விக்டரி. அதாவது பவுலிங், பேட்டிங், அதுக்கு ஒரு விக்கெட் கீப்பிங், ஃபீல்டிங் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம வந்து திறமையை பார்த்தோம். நம்முடைய பெண்கள்கிட்ட வந்து திறமையை பார்த்தோம். அதன் காரணமாக தான், அந்த டீம் எஃபர்ட் காரணமாக தான் இப்படிப்பட்ட ஒரு வெற்றி அடைய முடிஞ்சு. இப்போ ரோட்ரிக்ஸ் வந்து ஜெமிமா ரோட்ரிக்ஸ் வந்து செமிஃபைனல்ஸில் அவ்வளோ விளையாண்டவங்க ஃபைனல்ஸில் சோபிக்கலை. ஆனால் அதனால டீம் வந்து கீழே விழுந்துச்சா? இல்லை. மடமடன்னு அவங்க இடத்த இன்னொருத்தவங்க பிடிச்சிக்கிட்டாங்க, பிடிச்சி ரன் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் டீம் எஃபர்ட். ஒன்று, இந்த ஆஸ்திரேலியா டீமை பற்றி ஒன்று சொல்லுவாங்க, அந்த டீம் ரொம்ப டேஞ்சரஸ் டீமு, 10th wicket முதற்கொண்டு செஞ்சுரி அடிப்பானுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எல்லாம் சோர்ந்து இருக்கும்போது விக்கெட் கீப்பர் வருவார், அவர் செஞ்சுரி அடிச்சுட்டு போவார். அந்த மாதிரியான ஒரு டீம் வந்து ஆஸ்திரேலியன் டீம் ஒரு காலத்தில் இருந்தது. Even now it continues to be very strong team. Australia, New Zealand இவங்கெல்லாம் வந்து There is predictable statement about their efficiency and field management. அப்போ இவங்க வந்து இன்னைக்கு வந்து நம்முடைய பெண்கள் வந்து அந்த திறமையை காட்டினதுனால, எதனால இது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லி நினைக்கிறேன்னா, in a man's world the ladies have proved their worth. பொதுவாக ஆண்களால் ஆக்கிரமிக்கப்பட்ட ஒரு உலகத்தில் வந்து பெண்கள் வந்து தங்களுடைய திறமையை காட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மேட்ச் நடந்தது இந்தியாவில் நடந்தது, மும்பையிலும் சரி மற்ற இடங்களையும் சரி. இன்னொன்று ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, இந்த மேட்சை பார்க்கறதுக்கு ஆண்கள் பெருமளவு வந்திருந்தாங்க. வந்து ரொம்ப அதிகமாக வந்து என்கரேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க நம்முடைய டீமை. இது இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம். பொதுவாக வந்து பெண்கள் டீமுக்கு வந்து இதுக்கு முன்னாடி ரொம்ப அதிகமாக வந்து கூட்டம் வந்ததில்லை. இப்போ வந்து கூட்டம் வந்துருச்சுங்கிறது வந்து நல்ல விஷயம். தொடர்ந்து இது மாதிரி வரும்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். நம்முடைய பெண்களும் தொடர்ந்து இது மாதிரி வெற்றிகளை வந்து குவிப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு தான் ரொம்ப கஷ்டமான ஸ்டெப்புன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த டேக் ஆஃப்னு சொல்றாங்களே, இதில் வந்து பிளேன் வந்து டேக் ஆஃப் பண்ற வரைக்கும் ஊர்ந்து போகும், டேக் ஆஃப் ஆனதுக்கப்புறம் பறந்து போக ஆரம்பிச்சிடும். அது மாதிரி நம்முடைய பெண்கள் வந்து இன்னும் பல வெற்றிகளை குவிப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து சொசைட்டல் பேரடைம் ஷிஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிப்பட்ட ஒரு பேரடைம் ஷிஃப்ட் இது கொண்டு வரும். அதாவது பல பெண்களுக்கு இது வந்து ஒரு நம்பிக்கை கொடுக்கும். இந்த இதுல வந்து ஐஏஎஸ்ல வந்து கிராமப்புறங்கள்ல இருந்து ஓரளவுக்கு கேண்டிடேட்ஸ் வர ஆரம்பிச்ச உடனே அந்த கிராமப்புறங்கள்ல இருந்த பல இளைஞர்களுக்கு அந்த நம்பிக்கை வந்துச்சு. அதுக்கு முன்னாடி ஐஏஎஸ்ல நமக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த ஒரு காலம் போய் எல்லாருக்குமே அந்த நம்பிக்கை வந்தது. நான் ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டியூட்ல வந்து நான் வந்து அடிக்கடி போய் இந்த வைவா ஓசி இதுக்கெல்லாம் போறேன். அங்கே நிறைய இளைஞர்களை நான் பார்க்குறேன். கிராமப்புறங்கள்ல இருந்து நிறைய பேர் வர்றாங்க, ரொம்ப நம்பிக்கையோட வர்றாங்க. அது மாதிரி இந்த வெற்றி வந்து இந்தியாவில் எல்லா இடத்துலையும் வந்து பெண்களுக்கு வந்து மிகுந்த தன்னம்பிக்கையையும் ஊக்கத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்முடைய பெண் வீராங்கனைகளுக்கு நம்முடைய வாழ்த்து தெரிவிப்போம். ரோட்ரிக்ஸ் மாதிரி பெண்களுக்கு தாமதிக்காம பத்மஸ்ரீ கொடுக்கணும் அப்படிங்கிற உணர்வு நம்முடைய அரசாங்கத்துக்கு வரும்னு சொல்லி எதிர்பார்ப்போம். விளையாண்ட வெற்றி கண்ட நம்முடைய வீராங்கனைகள் அனைவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்கள். அதோடு சேர்ந்து அந்த சப்போர்ட்டிங் டீம் அவங்களும் தான் பின்னாடி தோன்றா துணையாக நின்று இந்த வெற்றிக்கு உறுதுணையாக நின்றவர்கள். அவர்களுக்கு சேர்த்து நம்முடைய வாழ்த்துக்களை சொல்வோம். நன்றி, வணக்கம்.